வணக்கம். STV மற்றும் ஸ்ரீதேவி மருத்துவமனை மற்றும் கருத்தரிப்பு மையம் இணைந்து நடத்தும் மாபெரும் இலவச மருத்துவ முகாம். இந்த முகாமிற்கு உங்கள் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றோம்.
கவின் மிகுந்த காவிரி படுகையில் பிரணவாகார விமானத்தின் கீழ் பள்ளி கொண்டுள்ள அரங்க நகர் அமர்ந்தானான அரங்கனின் இடத்தில் ஸ்ரீரங்கத்தில் STV மற்றும் ஸ்ரீதேவி மருத்துவமனை மற்றும் கருத்தரிப்பு மையம் இணைந்து நடத்தும் மாபெரும் இலவச மருத்துவ முகாம். இந்த முகாமில் இலவச மருத்துவ ஆலோசனை வழங்கும் துறைகளாக மகப்பேறு மகளிர் சிறப்பு மருத்துவம் மற்றும் கருத்தரிப்பு சிறப்பு மருத்துவமும், காது மூக்கு தொண்டை சிறப்பு மருத்துவமும், எலும்பு முறிவு மூட்டு மாற்று மற்றும் தண்டுவட அறுவை சிகிச்சை மருத்துவமும், பொது மருத்துவம், பொது அறுவை சிகிச்சை மருத்துவம், தோல் சிறப்பு மருத்துவம், நுரையீரல் சிறப்பு மருத்துவம், உடற்பயிற்சி சிகிச்சை ஆகியவை இலவசமாக பார்க்கப்படுகின்றது. இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினர்களாக வந்திருக்கும் அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றோம். விடிவுக்கான ஒளியாக, உங்களின் உடல் நல ஆரோக்கியத்திற்கு ஜோதி ஏற்றும் ஒளியாக அரிய பொன்னான தருணத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கின்றோம். உடலின் ஆரோக்கியம் என்றால் உறுதியான வாழ்நாள், மனதின் நலன் என்றால் மகிழ்ச்சியான வாழ்க்கை. இந்த ஒளியை ஏற்ற வருகிறார்கள் நம் சிறப்பு விருந்தினர்கள்.
Yesterday is for memories, tomorrow is an imagination, but today is our day, healthy, happy day. பெருமையுடன் சொல்கிறோம், இங்கு உடல் நலம், மனநலம் மற்றும் வாழ்க்கை நலம் என ஆரோக்கியத்தை சிறப்பாக கவனித்து நம் வாழ்வு சிறக்க நம் சுகாதாரத்தின் சிறந்த பராமரிப்பிற்கான கதவு இங்கு திறக்கப்பட்டுள்ளது என்று கூறி வரவேற்புரை நல்க வருகிறார் STV நிறுவனர் திரு பாலசுப்ரமணியம் அவர்கள். அவர்களை வருக வருக என வரவேற்கின்றோம்.
STV மற்றும் ஸ்ரீதேவி மருத்துவமனை இந்த மாபெரும் இலவச மருத்துவ முகாமிற்கு வருகை தந்துள்ள அனைவரையும் வருக வருக என STVயின் சார்பாக வரவேற்கிறோம். இந்த இலவச மருத்துவ முகாம் இது தேர்ட் இயர்னு நினைக்கிறேன். ஸோ இந்த இலவச மருத்துவ முகாமை மக்கள் என்னென்ன விஷயங்கள் மக்கள் அவங்கள்ட்ட டாக்டர்கிட்ட போய் அணுகி கேட்குறதுங்கிறதுல பெரிய கன்ஃபியூஷன் இருக்குது. அப்படி இருக்கும் பட்சத்தில் இன்றைக்கி நம்ம ஸ்ரீதேவி மருத்துவமனையில் டாக்டர் புனிதா ராஜேஷ் அவருங்க இவ்வளோ பெரிய இலவச கேம்ப்பு வருஷ வருஷம் நடத்திட்டு இருக்காங்க. அதை எல்லா மக்களும் பயன்பெற்று பங்கு பெறணும். திருவள்ளுவர் சொல்வார், நோய் நாடி நோய் முதல் நாடி அது தணிக்கும் வாய் நாடி வாய்ப்பை செயல்மாறு. ஒரு நோய் எப்படி வந்தது, ஏன் வந்தது, அதை ஆராய்ஞ்சு அதுக்குரிய மருத்துவம் பார்க்குறது தான் சிறந்த முறை. அந்த மருத்துவத்தை நம்ம ஸ்ரீதேவி மருத்துவமனையில் ரொம்ப காலமாக செஞ்சிகிட்டு இருக்காங்க. ஒரு மக்கள் மருத்துவர்கிட்ட வரப்ப அவங்களுக்கு என்ன நோய் இருக்குது, அதை எப்படி சரி பண்ணலாம் அப்படிங்கிறது ஒரு மருத்துவருக்கு மட்டும்தான் தெரியும். ஆனால் இன்றைக்கி மக்கள் வந்து பார்த்திங்கன்னா, நாங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போகிறோம், எங்களுக்கு வந்து இந்த பிளட் டெஸ்ட் எடுக்க சொல்கிறாங்க, யூரின் டெஸ்ட் எடுக்க சொல்கிறாங்க அப்படின்னு ஒரு தவறான கண்ணோட்டம் இருக்குது. ஸோ முதல்ல அவங்களுக்கு என்ன நோய் இருக்குதுன்னு தெரியறதுக்கு இந்த விஷயங்கள்லாம் தேவைப்படுது. அந்த நோயை எப்படி சரி பண்ணணும், அதற்கு என்ன மாதிரி மருத்துவம் கொடுக்கணும்னு ஒரு மருத்துவருக்கு மட்டும்தான் தெரியும். அதனால் வந்து நீங்கள் எப்பொழுதும் மருத்துவரோட ஒத்துழைச்சு நீங்கள் போனால் மட்டும்தான் அவங்க உங்கள் நோயை கண்டறிஞ்சு அதை சரி பண்ண முடியும். ஸோ இன்றைக்கி வந்து நிறைய சுற்றுப்புற சூழ்நிலை இல்லை, நம்ம சாப்பிட்ற உணவு பழக்க வழக்கத்தினால நிறைய மாற்றங்கள் உடம்புல ஏற்படுது. ஸோ அது மக்களுக்கு தெரியல, விழிப்புணர்வு இல்லை. ஸோ முதல்ல வந்து அந்த காலத்தில் விடிய காலத்தில் ஒரு 4:30 to 5 o'clockலாம் எந்திரிச்சிருவாங்க மக்கள். உடல் உழைப்பு, உணவு, நீர் இதை கரெக்டாக செஞ்சுக்கிட்டு இருந்தாங்க. இன்றைக்கி ஆனால் அதை மிஸ் பண்ணுறாங்க. நிறைய தவறான உணவு பழக்க வழக்கம்.
உடல் உழைப்பு இல்லை. ஸோ இது மாதிரி தவறான பழக்க வழக்கங்களில் இந்த ஏகப்பட்ட நோய் வருது மனிதர்களுக்கு. அதை பற்றின புரிதல் மக்கள்கிட்ட இல்லாததுனால இன்னொருத்தரை குறை சொல்கிறாங்க. அப்படி இல்லாமல் நம்மளை ஏன் நோய் வந்தது, அதை எப்படி சரி பண்ணுங்கிறத மருத்துவர்கிட்ட போய் அணுகி அதை சரி பண்ணுறது தான் நல்ல வழி. இந்த இலவச மருத்துவ முகாமிற்கு வருகை தந்துள்ள சீஃப் கெஸ்ட்டையும் இங்கே உள்ள மருத்துவர்களையும் வருக வருகென எஸ்டிவியின் சார்பாக வரவேற்கிறோம். நன்றி, வணக்கம்.
சிறப்பு விருந்தினர் திருமதி ரங்கநாயகி அவர்களுக்கு STV மற்றும் ஸ்ரீதேவி மருத்துவமனை இணைந்து நடத்தும் இந்த மாபெரும் இலவச மருத்துவ முகாமின் நாயகி டாக்டர் புனிதா ராஜேஷ் அவர்கள் மாலையை அணிவித்து கௌரவிப்பார்கள். இன்றைய சிறப்பு விருந்தினர் அமெரிக்காவில் பேங்க் யுனைடெடில் சீஃப் என்டர்பிரைஸ் ஆர்கிடெக்டாக உள்ளவர் திருமதி ரங்கநாயகி அவர்கள். Enterprise architecture, cloud security and artificial intelligence ப்ரோக்ராம்ஸில் திறம்பட இதை அனைத்தையும் கவனித்துக் கொள்ளும் ஒரு கம்ப்யூட்டர் பெண்மணி. இவரின் தந்தை ஸ்டேட் அவார்ட் பெற்ற additional deputy superintendent of police Thiru Perumal அவர்கள். அனைவருக்கும் தெரிந்தவர், எனக்கும் எனது தந்தைக்கும் ரொம்ப தெரிந்தவர். வாழ்வின் வெற்றியை நோக்கி ஆரோக்கியமான நடை போடுங்கள். இன்று உங்கள் பயணம் தொடங்குகிறது. அன்பிற்கும் ஆரோக்கியத்திற்கும் சின்னமான நாள் இன்று. உங்கள் வாழ்வில் உற்சாகத்தின் ஒளியை ஏற்ற நம்பிக்கையின் தீபம் போல் இப்பொழுது நம்மிடையே சிறப்புரையாற்ற வருகின்றார் திருமதி ரங்கநாயகி அவர்கள்.
சுசித்ரா அளவுக்கு என்னால் பேச முடியுமான்னு தெரியலை, but I'm going to try. இங்கே பிறந்து நான் வளர்ந்தாலும், ஏன்னா தமிழ் வந்து எனக்கு பேசி நான் வளர்ந்த பொண்ணு. ஒரு 30 வருஷமாக யூஎஸில் இருந்தேன். இருந்தாலும் நான் இன்றைக்கி என்னால் முடிஞ்ச அளவு தமிழில் நான் எனக்கு பேசணும்னு நான் இஷ்டப்படுறேன். முதல்ல இந்த மாதிரி ஒரு ஈவெண்ட் பண்ணுறதுக்கு thank you Sridevi hospital. ஞாயிற்றுக்கிழமை இன்னைக்கு எத்தனை பேர், that's a only day that is available for all of the staff here to take rest. அப்படி ஒரு நாள் அவங்க ஃபேமிலியோட ஸ்பெண்ட் பண்ணாமல் இங்கே வந்து ஒரு பொது சேவை பண்ணணும்னு நினச்சிட்டு இன்றைக்கி உங்களுக்காக வந்திருக்காங்கன்னா அதுக்கு definitely deserve a round of applause.
Thank you to you all, and means a lot. So இந்த ஆப்பர்ச்சுனிட்டி எடுத்துட்டு I want to say a few words about positive energy. நீங்கள் பாசிட்டிவ் திங்கிங் கேள்விப்பட்டிருப்பீங்க. ஏன்னா பாசிட்டிவ், ஒரு கோயிலுக்கு போனால் மனசு திருப்தியாக இருக்கும். So because we believe there is so much positive energy in the temple. நம்ம கடவுள்கிட்ட போகிறோம், கடவுள் நம்மக்கிட்ட பதில் எதிர்பார்க்காம நமக்கு கேட்குறத கொடுப்பாங்கங்கிற நம்பிக்கையில் போகிறோம். ஸோ அந்த பாசிட்டிவ் எனர்ஜிங்கிறது happens when you do a help without returning, without expecting any return. So இன்றைய நாள் ஸ்ரீதேவி ஹாஸ்பிட்டலில் அப்படி ஒரு நாள் where it's filled with positive energy, where அவங்க எல்லாரும் உங்கள் ஃபேமிலியை விட்டுட்டு உங்ககிட்ட எதுவுமே எதிர்பார்க்காம உங்களுக்கு சேவை செய்யணும்னு இன்றைக்கி அவங்க டேயை டெடிகேட் பண்ணியிருக்காங்க. And that is truly, truly commendable, and I wish there is many more positive energies be built around this world like this. And I wish Dr. Punita and her team a very best of luck in all her endeavors. Thank you.
Thank you, ma'am. தாயின் கருணையோடும் தந்தையின் ஆறுதலோடும் அண்ணனின் பாசத்தோடும் பரிவோடும் திகழும் நமது ENT திரு ராஜேஷ் அவர்களை வாழ்த்துரை வழங்க வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
இந்த ஸ்ரீதேவி மருத்துவமனை எஸ்டிவியும் சேர்ந்து கடந்த பல வருடங்களாகவே இந்த மாதிரி ஒரு இலவச மருத்துவ முகாம் ரெகுலராக நடத்திட்டு வரோம். இது மூலமாக பல பேர் பயன்பெற்று வருகிறார்கள். இது வந்து ஒரு opportunity to give back to the சொசைட்டின்னு தான் நாங்கள் நினைக்கிறோம். சொல்கிற மாதிரி எங்கள் ஊர் நாங்கள் மட்டும் இல்லை, எங்கள் கூட பல எங்களோட டீம் ஆஃப் டாக்டர்ஸ் அவங்களோட சண்டேன்னு பார்க்காம அவங்களோட ஒரு நாள் தான் லீவ் கிடைக்கும் அவங்களுக்கு, அதையும் ஸ்பேர் பண்ணிவிட்டு இங்கே வந்திருக்காங்க அவங்களுக்கெல்லாம் சர்வீஸ் பண்ணுறதுக்கு. இதை நல்லா யூட்டிலைஸ் பண்ணிவிட்டு இதை பயன்படுத்திட்டு அவங்க ஹெல்த்தை வந்து மேம்படணும் அப்படின்னு நான் எல்லாத்தையும் வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். ஸோ நன்றி, வணக்கம்.
வாழ்த்துரை வழங்க வருகின்றார் திருமதி உமா.
வாய்ப்பளித்த ஸ்ரீதேவி மருத்துவமனை டாக்டர் புனிதா மேம்க்கு என்னோடய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்றைக்கி வந்து கேம்ப் நடத்துகிறோம். நான் வந்து பொது அறுவை சிகிச்சை நிபுணர். உங்களுக்கு வந்து இந்த கர்ப்பப்பை நோய் இல்லாத மற்ற இடங்களில் இருக்கிற சாதாரண கொழுப்பு கட்டி, இல்லை வந்து அப்பண்டிக்ஸ், இல்லை மார்பகத்தில் கட்டி இருக்குது, வயிற்றில் கட்டி இருக்க மாதிரி இருக்குன்னா என்னை வந்து அணுகவும். நான் செக் பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு என்ன பரிசோதனை தேவையோ அதை எழுதி தர்றேன். இங்கே இன்றைக்கி வந்து பரிசோதனைகள்லாம் சில பரிசோதனைகள் முற்றிலும் இலவசம், சிலதுக்கு வந்து உங்களை நம்ம கன்செஷன் கொடுக்குறோம். இன்றைக்கி இந்த வாய்ப்பை நீங்கள் உபயோகப்படுத்திக்கணும். நன்றி.
மருத்துவர் தீபன் அவர்கள், அவர் நுரையீரல் சிறப்பு மருத்துவர். அவர் இந்த கேம்பை வாழ்த்தி சில வார்த்தைகள் பேசுவார்.
ஸோ இது என்னோடய ஃபஸ்ட்டு கேம்ப்பு நம்ம ஸ்ரீதேவி ஹாஸ்பிட்டலோட சேர்ந்து பண்ணுறது. ஸோ எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ அதுக்காக நான் doctor Punitha madam and doctor Rajesh சாருக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். Thank you. So நுரையீரல் சம்மந்தமான எந்த ப்ராப்ளம் இருந்தாலும், இப்போ இந்த டஸ்ட் அலர்ஜி, மூச்சு திணறல், இருமல், சளி, ஒவ்வாமை, அந்த மாதிரி எந்த ப்ராப்ளம் இருந்தாலும் என்னைய வந்து அணுகலாம். ஸோ இன்றைக்கி உள்ள மருத்துவ முகாமை நல்லபடியாக பயன்படுத்திக்கிட்டு பயனடையணும் அப்படிங்கிறது நான் தெரிவிச்சுக்கிறேன். Thank you so much for the opportunity.
பெண்கள் உடல் நலமே குடும்பத்தின் நலம். அன்பின் கரங்கள், நம்பிக்கையின் கதிர்கள், பரிவின் பேரொளி, தாய்மையின் ஒளிப்பிழம்பாகிய டாக்டர் புனிதா ராஜேஷ் அவர்களை இன்றைய முகாமின் நாயகியை நன்றியுரையாற்ற வருமாறு அன்புடன் அழைக்கின்றோம்.
இங்கு குழுமி இருக்கும் அனைவருக்கும் எனது காலை வணக்கம். எனக்கு இந்த நாள் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு சந்தோஷம் மட்டும் இல்லாமல் ஒரு நிறைவான நாளாக நான் நினைக்கிறேன். ஏன்னா வந்து நாங்கள் இந்த ஹாஸ்பிட்டலை வந்து 2005லேருந்து நடத்திட்டு வரோம். நாங்கள் வந்து இந்த மாதிரி இலவச கேம்ப் நிறைய பண்ணியிருக்கோம். ஆனால் ஒவ்வொரு வருஷமும் அந்த மாதிரி பண்ணுற நாள் வந்து ரொம்ப நிறைவாக இருக்கும் மற்ற நாளை விட. நான் வந்து STV பாலு அவர்களுக்கு, அவர் பாலசுப்ரமணியன் அவர்களுக்கு ரொம்ப கடமைப்பட்டிருக்கேன். அவர் வந்து என் உடன்பிறவா சகோதரர். அவர் தான் வந்து முன்னாடி நான் இலவச கேம்ப் நடத்தினாலும் எஸ்டிவிக்காக நீங்கள் பண்ணி கொடுக்கணும்னு சொல்லி ஆரம்பித்து வருஷம் வருஷம் அதை ஞாபகப்படுத்தி எப்போதும் இந்த டிசம்பர் மாதம் வந்து, ஏன்னா வருஷத்தில் வந்து நாங்கள் ஜான்வரியிலேருந்து நவம்பர் வரைக்கும் நாங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி எங்களுக்கு கிடைக்கல. ஏன்னா எல்லாத்துக்குமே ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கடவுள் கொடுக்கணும் இல்லையா? அந்த எல்லாம் வல்ல இறைவன் நமக்கு என்ன அருள்றாரோ அதுதான் நமக்கு கிடைக்கும். டிசம்பர் 4 வந்து இவர் STV Balasubramaniam அவர்களோட பிறந்த நாளை ஒட்டி ஒரு கேம்ப் நடத்தி கொடுங்க அப்படின்னு கேட்டுக்கொண்டதுனால எவ்ரி இயர் டிசம்பர்னு நாங்கள் வச்சோம். முன்னாடி ஒரு ரேண்டமாக ஒரு காரணம் அப்படிலாம் இருக்காது, எப்போ முடியுமோ அப்படி நாங்கள் அந்த கேம்ப் பண்ணிட்டு இருந்தோம். இப்போ வந்து கண்டிப்பாக இனிமேல் கேம்ப்னா எஸ்டிவியோட சேர்ந்து தான் அப்படின்னு அவர் கேட்டுக்கிட்ட மாதிரி அந்த டிசம்பர் மாதம்தான் அப்படின்னு நாங்கள் முடிவு பண்ணி எங்கள் டீம் வந்து அந்த மருத்துவர்கள் குழு, எனக்கு ஆதரவாக இருக்கிற அத்தனை மருத்துவர்களுக்கும் எனது நன்றி. எனது மருத்துவ குழுவும் வந்து கேட்ட உடனே இந்த டிசம்பர் 15, ஏன்னா நாங்கள் மழை எல்லாத்தையும் யோசிச்சு டிசம்பர் மாதம்னாலும் எல்லாருக்கும் உபயோகமாக இருக்கணும், எல்லாரும் வரது ஈஸியாக இருக்கணும் அப்படிங்கிறதுனால மழை இல்லாத ஒரு நாள் அப்படின்னா என்ன, நாங்கள் கடந்த வருடங்களில் வந்து மழைனால கொஞ்சம் இடையூறு இருந்தது. அதனால இந்த வருஷம் வந்து டிசம்பர் 15 மழை இருக்காதுன்னு நம்பி நாங்கள் இந்த டேட்டை செலக்ட் பண்ணோம். அதே மாதிரி இந்த இன்னைக்கு மழை இல்லாமல் எல்லாருக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்குது. பேஷண்ட்ஸ் நீங்கள் வந்து இது மூலமாக, ஏன்னா எங்களால் வருஷத்துக்கு ஒரு தடவை தான் இது நடத்த முடியுது. ஏன்னா இலவசமாக நாங்கள் பண்ணோன்னா அதுக்கும் எங்களுக்கு வந்து முடியணும். அந்த மாதிரி எங்களுக்கு இந்த நாள் தான் வருஷத்தில் ஒரு நாள் தான் முடியுது. இதை நீங்கள் பயன்படுத்திக்கோங்க. அதே மாதிரி இன்னைக்கு இந்த கேம்பில் ரெஜிஸ்டர் ஆயிருக்க அத்தனை பேஷண்ட்க்கும் நாங்கள் நெக்ஸ்ட் இயர் இந்த டேட் வரைக்கும், டிசம்பர் 14th வரைக்கும் நாங்கள் வந்து கன்சல்டேஷனில், அப்புறம் லேப் டெஸ்டில், ஸ்கேனில், எக்ஸ்ரேல எல்லாத்துலேயுமே நாங்கள் வந்து எங்களால் எவ்வளோ கன்செஷன் கொடுக்க முடியுமோ, ஏன்னா ஒரு வந்து எவ்வளோ தூரம் உங்களுக்கு குறைந்த கட்டணத்தில் எங்களால் செஞ்சு கொடுக்க முடியுமோ அதை இன்னைக்கு ரெஜிஸ்டர் ஆகுறவங்களுக்கு அதை செஞ்சு கொடுக்கணும்னு நாங்கள் டிசைட் பண்ணியிருக்கோம். அதுக்கு ஒத்துழைப்பு கொடுத்த அத்தனை டாக்டர்ஸ்க்கும் எனது நன்றி. இந்த மாதிரி ஒரு ஆப்பர்ச்சுனிட்டி கொடுத்த எஸ்டிவிக்கு நன்றி. STV கேமராமேன் இங்கே இருக்காங்க, அந்த கவர் பண்ணுற அவங்களுக்கும் நன்றி. அப்புறம் எனது பெற்றோர், அவங்க வந்து அவங்களோட ஆசீர்வாதத்தினால தான் நான் வந்து இந்த அளவு இதெல்லாம் எடுத்து நடத்த முடியுது. ஸோ எனது பெற்றோர், உடன் பிறந்தோர், எனது கணவர், எனது குழந்தைகள் எல்லாருக்கும் என் நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ஏன்னா எல்லாரோட கோஆப்ரேஷன்னால தான் நான் இந்த அளவுக்கு எல்லாம் பண்ண முடியுது. மேலும் எங்களோடையே இருக்கிற ஃபிசியோதெரப்பி டாக்டர் முத்துக்குமார் சார் அவர்கள் எப்போவுமே, அதாவது அவருக்கு மட்டும் எந்த நாளுமே ஒரு கேம்ப் டே மாதிரி தான். எந்த பேஷண்ட் எனக்கு தெரிஞ்சவங்க, வேண்டியவங்க, எனக்கு சொந்தக்காரவங்க அப்படின்னா அவர் வந்து நானே ஃபீஸ் வாங்குங்கன்னு சொன்னாலும் வாங்க மாட்டார். ஸோ அவரை பொறுத்த வரைக்கும் இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது. இன்னைக்கு கேம்ப்லேயும் அவர் உங்களுக்காக ரெடியாக இருக்கார். மேலும் என்னோட டெய்லி என் கூட இருக்க மீதி எல்லாருமே வந்து இங்கே இருக்கிறவங்க யாருமே என் கூட டெய்லி இருக்காங்கன்னு சொல்ல முடியாது. எங்கள் கூட டெய்லி இருக்கிற என்னோட ஸ்டாஃப்னா அட்மின்லேருந்து ஆரம்பித்து கூட பேஷண்ட்ஸ் கூடவே இருந்து, ஏன்னா டாக்டர்ஸ் நாங்கள் வந்து 24 ஹவர்ஸ் பேஷண்ட்ஸ் கூட இருக்க முடியாது. நாங்கள் வந்து அந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் கொடுத்துருவோம், அதை ஃபாலோ பண்ணி பேஷண்ட்ஸை கூடவே இருந்து கம்ஃபர்டபுளாக ஃபீல் பண்ண வச்சு, ஏன்னா பேஷண்ட்ஸ் வந்து ஜஸ்ட் மெடிசன்ஸில் வந்து அவங்க குணமாகிறது இல்லை, நம்ம கொடுக்குற கேர் கூட இருந்து பார்த்து அவங்கள அன்போட உபசரித்து நல்லா கவனித்து அவங்கெல்லாம் வந்து நம்மளை பார்த்துக்க இவ்வளோ பேர் இருக்காங்க அப்படி ஒரு இப்போ பேசினாங்க இல்லையா நம்மளோட சீஃப் கெஸ்ட் மிஸ்ஸஸ் ரங்கநாயகி, அவங்க சொன்ன மாதிரி அந்த பாசிட்டிவ் எனர்ஜி எனக்கு நல்ல நம்பிக்கை இருக்குது. எப்போவுமே எனக்கு தெரியும் என்னோட சிஸ்டர்ஸ் ஸ்டாஃப் வந்து 100% அந்த பாசிட்டிவிட்டியை பேஷண்ட்ஸ் கொடுக்குறாங்க. அதனால தான் எல்லாருமே நல்லபடியாக குணமாகறாங்க. ஸோ இன்னைக்கு வந்து எனக்கு அந்த உங்களுக்கெல்லாம் நன்றி சொல்கிற சான்ஸ் கிடச்சிருக்கு. அப்புறம் வந்து என்னோட நம்ம சீஃப் கெஸ்ட் பார்த்திங்கன்னா இவங்க என்னோட பள்ளிக்கால தோழி, எனக்கு ரொம்ப உயிர் தோழி. அவங்க வந்து அமெரிக்காவில் செட்டில் ஆயிட்டாங்க. இப்போ வந்து அந்த வெக்கேஷனில் வந்திருக்காங்க. நான் கேட்ட உடனேவே நீங்கள் தான் சீஃப் கெஸ்ட்டாக இருக்கணும்னு சொன்ன உடனேவே ஒரு செகண்ட் கூட யோசிக்கலை, இது ஒரு பெரிய விஷயமா நான் கண்டிப்பாக வந்துடுறேன் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அந்த மாதிரி எனக்காக உடனே ஒரு செகண்ட் கூட யோசிக்காத ஆள் மாதிரி அவங்க ஒன்று சரின்னு சொல்லணுன்னா அதுக்கும் நான் கொடுத்து வச்சுருக்கணும். Thank you so much. And எல்லாருக்குமே என்னோடய ஸ்டாஃப்னால் நான் வந்து மென்ஷன் பண்ணலனாலும் ஃபார்மசி பீப்புள், லேப் பீப்புள், ஏன்னா எல்லோரும் விட்டுட்டேன்னு நினைக்காதீங்க. நான் தான் சொல்லிட்டேனே டெய்லி என் கூட இருக்கிறவங்க அப்படின்னு. ஏன்னா நீங்களாம் தான் ரியலி வந்து என்னோடய பில்லர்ஸ் ஆஃப் சப்போர்ட். நீங்கள்லாம் இல்லாமல் நான் ஒரு தனி மனிதராக, நாங்கள் டாக்டர்ஸ் யாருமே தனித்தனியாக எதுவுமே பண்ண முடியாது. ஸோ நீங்களாம் இன்னும் ஏற்கனவே நல்லா பண்ணுறீங்க. ஏன்னா நம்ம வந்து எப்போவுமே மனுஷங்க வந்து அந்த ஒரு ஸ்டேஜோடு நின்றுடக்கூடாது, அவ்வளோதான் அப்படின்னு. இன்னும் நம்மளை நம்ம எல்லாம் மெருகேற்றிட்டு போயிட்டே இருக்கணும். அவங்க மிஸ்ஸஸ் ரெங்கநாயகி சொன்ன மாதிரி அந்த பாசிட்டிவ் எனர்ஜி எப்போதும் இருக்கணும். ஏன்னா லைஃப்பில் வந்து ஒரு எப்படி சொல்கிறது, யாருக்குமே ஒரு கஷ்டம்னு இல்லாத மனுஷங்களே கிடையாது. ஸோ அதெல்லாம் வரதான் செய்யும். அந்த பீரியடில் வந்து ஒருத்தருக்கு ஒருத்தர் நம்ம பேஷண்ட்ஸ் கவனிச்சுக்கிற மாதிரி நம்ம சுற்றி உள்ளவங்களையும் கவனிச்சுட்டு நம்மளை வந்து, ஏன்னா நீங்கள் ஒரு பாசிட்டிவ் எனர்ஜியோடு இருந்தால் தான் பேஷண்ட்ஸை நல்லா கவனிக்க முடியும். நம்ம வந்து வேற ஒரு கவலையை மனசில் வச்சுருந்தோன்னா, நாங்கள் எல்லாருக்கும் பொதுவானது தான் மனுஷங்களுக்கு, நம்ம வேலையில் கவனம் போகாது. ஸோ அதனால் யாராக இருந்தாலும் இங்கே வந்து எல்லாருமே உங்களுக்கு நல்ல சப்போர்ட்டிவாக இருக்கக்கூடிய பீப்புள் தான் இங்கே சுற்றி இருக்காங்க. ஸோ உங்களையும் நீங்கள் நல்லா வச்சுக்கோங்க. இங்கே இதில் இருக்கிறவங்க அத்தனை பேரையும் நான் கேட்டுக்கிறேன். எல்லாருமே இப்போ STV பாலு சார் சொன்ன மாதிரி அந்த தனி மனித ஒழுக்கம், அவர் அதை தான் சொன்னார். நம்ம வந்து அந்த காலத்து மனிதர்கள் மாதிரி காலையில் அதிகாலையில் எந்திரிச்சு கரெக்டாக காலை கடன்களை முடித்து விட்டு நம்ம என்னென்ன ஒரு சாப்பாடுனாலும் டைமுக்கு சாப்பிடணும், எல்லாமே கரெக்டான டைமுக்கு செஞ்சோன்னா நமக்கு வியாதி வரதை தடுக்க முடியும். அதுக்குன்னு வியாதி வராதுன்னு சொல்ல முடியாது, யாருக்குமே வியாதி வராதுன்னு. இப்போ டாக்டர்ஸ் நாங்கள்லாம் அப்படின்னா எங்களுக்கும் வியாதி வராதுன்னுலாம் கிடையாது. யாருக்கு வேணால் மனுஷங்கன்னு பிறந்தா ஒரு திருக்குறளே இருக்குது. திருக்குறளில் திருவள்ளுவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, அந்த திருக்குறளில் மனிதனாக பிறந்தால் மனதுன்னு ஒன்று இருந்தால், உடம்புன்னு ஒன்று இருந்தால் கவலை, மனக்கவலைன்னு ஒன்று வரதான் செய்யும். அதை நம்ம தான் சரி பண்ணிக்கணும். அதே மாதிரி உடல் நல குறைவுன்னு வரதான் செய்யும், அதை நம்ம தான் சரி பண்ணிக்கணும். ஸோ அதனால் நம்ம வந்து தடுக்க வேண்டியது நம்ம கடமை. அதை மீறி வந்துருச்சுன்னா நம்ம இன்னொரு விஷயம் நான் சொல்லணும்னு நினைக்கிறேன் இந்த ஆப்பர்ச்சுனிட்டியில். இந்த யூடியூப் பார்த்துட்டுலாம் நான் வந்து அதை பார்த்தேன், அந்த வைத்தியம் சொன்னாங்க, இதை பார்த்தேன், அந்த வைத்தியம் சொன்னாங்க, தயவு செஞ்சு யாரும் அதை நம்பி ஏமாந்து உங்கள் உடம்பை கெடுத்துக்காதீங்க. கரெக்டான நேரத்தில் உங்களுக்கு யார் தெரிஞ்ச டாக்டரோ நீங்கள் காட்டிடுங்க. அவங்க வந்து உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைக்கு யாரை பார்க்கணும்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா உங்களுக்கு வந்து யாரை கரெக்டாக அணுகணுங்கிறது வேணால் தெரியாமல் இருக்கலாம். பட் நீங்கள் உங்களுக்குன்னு ஒரு ஃபேமிலி டாக்டர் இருப்பாங்க, அவங்கள்ட்ட காட்டிட்டிங்கன்னா அவங்க உங்களை கைட் பண்ணுவாங்க.
இதில் ரொம்ப முக்கியமாக நான் thank பண்ண வேண்டியது ஃபார்மசூட்டிக்கல் பீப்புள். நீங்கள் இல்லாமல் இந்த கேம்ப் பாசிபிளே இல்லை. ஏன்னா வந்து ஃபார்மசூட்டிக்கல் கம்பெனி பீப்புள் வந்து இந்த கேம்பில் வந்து இந்த ஃப்ரீ டெஸ்ட்லாம் பண்ணி கொடுக்குறது அவங்க தான். ஏன்னா எங்களால் வந்து ஃப்ரீயாக பண்ண முடியாது. ஸோ இந்த டேயில் வந்து எங்களுக்கு ஃப்ரீயாக டெஸ்ட் பண்ணி தரோம். ஏன்னா இந்த வருஷம் ஃபுல்லாக நாங்கள் நீங்கள் கேம்ப் வச்சா சொல்லுங்கள், நாங்கள் ஃப்ரீயாக இந்த டெஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னு சொன்னவங்களாம் நாங்கள் நோட் பண்ணி வச்சு யார் யார் என்ன ஃப்ரீயாக பண்ணி தரோங்களோ அது எல்லாத்தையும் நாங்கள் ஒரே நாளில் பண்ணி தர மாதிரி இந்த நாளை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஸோ எங்களால் முடிஞ்ச அளவு முன்கூட்டியே யார் யாருக்கு இது உதவியாக இருக்குங்கிறதுக்கு நாங்கள் தெரிவிச்சிருக்கோம். எல்லாரும் யாரெல்லாம் இதுக்கு இந்த கேம்புக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருந்திருக்கீங்களோ ஒவ்வொருத்தருக்கும் என்னோட நன்றி தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.
ரொம்ப அழகாக தெளிவாகவும் அறிவுரை வழங்கிய டாக்டர் புனிதா ராஜேஷ் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி.
எல்லோருக்கும் நமஸ்காரம். I'm Velama from Mauritius and I'm on a trip, a religious trip in Trichy after Tiruvannamalai.
Unfortunately, I had some minor health problems, and I was very, very blessed to be able to come at the free camp today of Dr. Punita and Dr. Rajesh. I got a very good service, very gentle, very customer friendly, and I would recommend it to everybody. So Trichy and Dr. Punita, thank you so much.
இப்போ எஸ்டிவியும் ஸ்ரீதேவி ஹாஸ்பிட்டலும் சேர்ந்து நடத்துறது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. இது அடிக்கடி நடத்தணும், வருஷம் வருஷம் நடத்தணும்னு வேண்டிக்கிறேன். ரெண்டாவது இந்த டாக்டர் சார் இந்த சர்வீஸ்லாம் நல்லா பண்ணியிருக்காங்க.
பேர் கவிதா. நான் ஸ்ரீரங்கத்துலேருந்து வரேன். இங்கே வந்து என் பையனுக்கு இஎன்டி டெஸ்ட் எடுக்க வந்தோம். அவனுக்கு நல்லா பார்த்தாங்க. எனக்கு வந்து நான் தைராய்டு டெஸ்ட்டு இதெல்லாம் பார்க்க வந்தேன். எனக்கும் நல்லா பார்த்தாங்க. டேப்லெட்லாம் நல்லா எழுதி கொடுத்தாங்க. எந்த பிரச்சனையும் இல்லை. இப்போ இதெல்லாம் நாங்கள் தைராய்டெல்லாம் வெளியில் எடுக்க போனோன்னா அதிக அமௌண்ட்டு செலவாகும், 500க்கு மேலே. இங்கே வந்து நாங்கள் பார்த்தனால எங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. ஃப்ரீயாகவே எல்லாம் செக் பண்ணிக்கிட்டோம். இதை ஏற்படுத்தி கொடுத்த எஸ்டிவிக்கும் இந்த தேவி ஹாஸ்பிட்டலுக்கும் ரொம்ப thanks.
இந்த இடத்தில் தேவி மருத்துவமனையில் அருமையான வைத்தியம் பார்க்கிறார்கள். வந்திருக்கிற நர்ஸுகளும் நல்ல முறையில் அன்பாகவும் அனுசரணையாகவும் முடியாதவர்களுக்கு அழைத்து கொண்டு போய் எல்லா வித நன்மைகளும் அளிக்கிறார். நன்றாக எல்லாத்தையும் கவனிக்கிறாங்க, டெஸ்ட் பண்ணுறாங்க. எந்த வித கோளாறும் இல்லை. மருந்து மாத்திரையெல்லாம் எழுதி கொடுக்குறாங்க. லேடி டாக்டர் பெண்களுக்கு உரிய பிரச்சனைகளுக்கெல்லாம் சீர் செய்கிறதுக்கு வந்திருக்காங்க.